ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராமகிருஷ்ண ஹரி. பகவானுடைய நாமா சொல்கிறதுனால என்ன ஒரு பலன் கிடைக்கிறது, அதுவும் கிண்டலோட, கேலியோட, வம்போட, வீம்போட, பிடிக்காம, கோபத்தோட எப்படி சொன்னாலும் பகவான் நாமாக்கு வந்து பலன் அப்படின்றத நேற்று வந்து நம்ம ஒரு கதையில் வந்து பார்த்தோம். எவ்வளவோ பகவான் நாமா இருந்தாலும் ராமநாமம் அப்படின்னா ஒரு மகிமை உண்டு. எல்லாருமே சொல்லியிருக்கா, ராமநாமத்தோட மகிமை வந்து சொல்லாதவாளே கிடையாது. அதாவது அனுமன் வந்து ராமநாமத்தை சொல்லி தான் அந்த மலையை வந்து தூக்கினா, கடலை தாண்டினா, சபரிக்கு வந்து முக்தி கிடைச்சது ராமநாமம் சொல்லி தான் அப்படின்னு ராமாயணத்தில் நிறைய பார்த்தோம். ராமாயண காலத்தில் மட்டும் அது கிடையாது, எப்போதுமே உண்டு. மூன்றக்ஷர பகவான் நாமா நிறைய இருக்கு. அதில் ராம வெறும் 2 அக்ஷரம்தான், சிவ 2 அக்ஷரம்தான். ராமநாமத்தை வந்து சிவன் பார்வதியே சொல்லுவா அப்படின்றதும் நமக்கு வந்து தெரியும். இந்த நாரதர் ஒரு தடவை என்ன பண்ணுறா, நாரதர் எப்போதுமே அப்படி தானே, எல்லாம் தெரியும் ஆனால் தெரியாத மாதிரியே இருப்பாள். அப்போ ஒரு தடவை வந்து மகாவிஷ்ணு கிட்ட போய் சொல்கிறா, எல்லாரும் உங்கள் நாமத்தை பற்றி பேசுகிறாளே, உங்களுக்கு நிறைய நாமம் இருக்குது, ஆனால் ராமவதாரத்தில் இருக்கிற அந்த ராமநாமத்துக்கு வந்து அவ்வளோ பலன் இருக்குன்னு சொல்கிறாளே, எனக்கு வந்து ஏதாவது அதை பற்றி சொல்கிறேலா அப்படின்னும் போது சிரிச்சுண்டே மகாவிஷ்ணு சொல்கிறா, சரி அங்கே பாரு ஒரு புழு ஒன்று ஓடுறது, அந்த புழு காதில் போய் நீ ராமா அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படிங்கிறா. உடனே நாரதர் வரா. நாரதர் இருக்கிறது யார் கண்ணுக்கும் தெரியாது. அப்போ அந்த புழு கிட்ட போய் ராமா அப்படின்னு சொல்கிறா. உடனே அந்த புழு வந்து என்ன ஆகுறது, செத்து போயிடுறது. சரி புழு தானே அப்படின்னு வந்துடுறார். அப்புறம் வந்துட்டு என்ன நீங்கள் ராமநாமம் உங்கள் நாமத்தை சொன்னாக்கா ஏதோ அதிசயம் நடக்கும் பார்த்தா அந்த புழு செத்து போயிடுத்தே அப்படின்றா. அப்படியா, சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்கிறாரு, சரி அங்கே ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிறது பார், நீ அதுக்கிட்ட போய் ராமநாமா சொல்லு அப்படின்னும் போது அதே மாதிரி வரா. நாரதர் வந்துட்டு அந்த பட்டாம்பூச்சி காதலியும் ராமா அப்படின்னு சொல்கிறான். உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த பட்டாம்பூச்சி செத்து போயிடுறது. ஐயையோ இது என்னடா வம்பா போச்சு, இந்த மாதிரி வந்து ராம மகிமையை நம்ம பார்க்கணுன்னு வந்தால் இந்த மாதிரி ராமநாம சொல்லும்போது ஜீவன்கள் செத்து போயிடுறதேன்னு ரொம்ப கவலையாக போயிடுறது நாரதருக்கு. அப்போ மகாவிஷ்ணு கிட்ட வந்து எனக்கு ஒன்றுமே புரியலை, நான் மகிமை தானே கேட்டேன், நீங்கள் என்ன இந்த மாதிரி என்னை வந்து ஒரு கொலைகாரன் ஆக்குறேல் அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்கிறா. அப்படியா, சரி, அங்கே வந்து ஒரு பசு மாடு கண்ணு போட போகிறது, நீங்கள் அங்கே போய் சொல்லுங்கோ அப்படிங்கிறா. ஆனால் நாரதருக்கு இந்த தடவை மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பசுமாடாச்சே, அந்த புழு பட்டாம்பூச்சி அது சின்ன சின்ன ஜீவராசி, ஒரு பசுமாடு கண்ணு போடுறதுன்றது எவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு விஷயம், அதை போய் சொல்ல சொல்கிறாளேன்னு இருந்தாலும் மகாவிஷ்ணுவாச்சே பண்ணணும்னு சொல்லிட்டு கீழே வந்து அந்த பசுமாட்டு கண்ணுக்குட்டி காதில் வந்து ராமா அப்படின்னு சொல்லும்போதும் பசுமாடு குட்டி வந்து செத்து போயிடுறது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுத்து. என்ன மகாவிஷ்ணு கிட்ட வந்து என்ன விஷ்ணு பெருமானே நீ இப்படி பண்ணுறியே, உன்கிட்ட நான் ராமநாமத்தோட மகிமையை கேட்டால் நீ இந்த மாதிரி எல்லா ஜீவராசியும் உன்னுடைய நாமாவை சொல்லும்போது இப்படி செத்து போயிடுறதே அப்படின்னும்போது, சரி விடு, என்ன பண்ணலாம் இப்போது அப்படின்னு மகாவிஷ்ணு யோசிச்சுட்டு, சரி இந்த இடத்துல ஒரு ராஜாவுக்கு வந்து ஒரு இளவரசன் குழந்தை அழகாக பிறந்திருக்கான், நீ அவன்கிட்ட போய் சொல்லு அப்படின்னும் போது பயம் வந்துடுறது நாரதருக்கு. ஐயையோ, இப்போ வெறும் ஜீவராசி தான், இப்போ மனுஷ பிறவியாச்சே, அதுவும் நான் அவன் கண்ணில் தெரிஞ்சுட்டேன்னா அரசனாச்சே, என்னை ஒரு வழி பண்ணிடுவா அப்படின்னும் போது, சரி மகாவிஷ்ணுவோடைய ஆர்டர் இல்லையா, அதனால் வரா. வந்துட்டு அந்த இளவரசனோட காதில் வந்து ராமா அப்படின்னும் போது குடுகுடுன்னு ஓடி வர்றார் நாரதர், அந்த குழந்தை செத்து போகிறதுக்குள்ளே வந்துடணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த பிறந்த குழந்தை கூப்பிடுறது, நாரத முனிவரே அப்படின்னு. உடனே அவருக்கு ஷாக் ஆகிடுறது, என்னடா நம்ம யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டோமே, ஒரு பிறந்த குழந்தை பேசுறதே அபூர்வம், யார் கண்ணுக்கும் தெரியாத நான் வந்து அவன் கண்ணுக்கு தெரிகிறேனேன்னு சொல்லிட்டு வரும்போது அப்போ அந்த குழந்தை சொல்கிறது, நீ வந்து நான் புழுவாக இருக்கும்போது நீ ராமா அப்படின்னு சொன்ன, அடுத்த ஒரு அழகான ஒரு பட்டாம்பூச்சியாக நான் வந்து பிறந்தேன், அப்போ நீ திரும்ப ராமான்னு சொல்லும்போது ஒரு கண்ணுக்குட்டி ஒரு அடுத்த ஒரு ஸ்டேஜ் அதுக்கு வந்தேன், அதுக்கப்புறம் நீ ராமான்னு சொல்லும்போது ஒரு இளவரசனாக பிறந்திருக்கேன் அப்படின்னும் போது நாரதருக்கு தெரியறது, அந்த ராம நாமத்தோட மகிமை வந்து நாரதருக்கு தெரியறது. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இப்போ ரீசண்டாக வந்து என்ன ஆச்சுன்னா, நாங்கள் ஒரு தடவை கோயிலுக்கு போகும்போது ஒரு பாம்பு அது நடுவில் வந்துருச்சு, அதை கவனிக்கவே இல்லை, அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு. ஸோ கோயிலுக்கு தான் போகிறோம், ஆனால் அந்த இடத்துல நாங்கள் என் ஆத்துக்காரன் என்ன பண்ணிட்டான்னா கார் ஏற்றிட்டான் அந்த பாம்பு மேலே. அந்த பாம்பு ரொம்ப துடிச்செடுத்து, அப்படியே நல்ல பாம்பு வேறு, நல்லா அந்த தரையோடு அந்த தாரோட இதாகி துடிச்செடுத்து. நான் அவ்வளோ பகவான்கிட்ட நாமா சொன்னேன், ராமநாமா அவ்வளோ சொன்னேன், இந்த பாம்புக்கு அடுத்த ஜென்மா வந்து ஒரு நல்ல ஜென்மாவாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கதையெல்லாம் எதுக்கு அப்படின்னா நமக்கு நம்பிக்கை வரணும், நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும்போது அதை வந்து நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்றது தான். ஸோ இன்னும் நம்ம நாமாவோட மகிமையெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். ராமகிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.